Kalinjur ஏரிக்கு எப்படி வரணுன்றதை வந்து நான் டைம் லேப்ஸில் உங்களுக்கு போட்டிருக்கேன், நீங்கள் அப்படி வந்துடுங்க. நாங்கள் போட்டிங் இருக்கோன்ட்டு வந்தோம், பார்த்தா போட்டிங் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த டைமில் போட்டிங்னு தெரில. பட்டு ஆமாம், உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள்.
தெரிஞ்சால் கமெண்ட் பண்ண
இது ஓப்பனாக தான் இருக்குது, ஆனால் போட்டிங் எந்த டைம் தெரில. நாங்கள் ஒரு ஆஃப்டர்நூன் டைம் வரல வந்தோம். ஸோ அந்த ஐலாண்டை பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தோம். போட்டிங் இல்லாதனால நாங்கள் எங்கள் ட்ரோன் மூலியமாக அந்த ஐலாண்டை பார்த்தோம். இப்போதைக்கு பொதாராக இருக்குது. ஸோ Kalinjur ஏரி முப்பத்தாறு கோடி செலவில் உருவாக்கப்பட்ட ஐலாண்டுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். அந்த ஐலாண்டு இப்போ பொதாராக இருக்குது. ஆசை ஆசையாக வந்தால் Kalinjur ஏரி போட்டிங்கு இப்போதைக்கு போடலை. நாங்கள் வந்து நல்ல ஆஃப்டர்நூன் டைம், எந்தெந்த டைமில் போடுறாங்கன்னு தெரில. ஸோ வந்த வழியே திரும்பி போகிறோம். Kalinjur ஏரி தான் நம்ம இப்போ பார்த்துன்னு இருக்கிறோம். அஞ்சு போட் இருக்குது, இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. நாங்கள் ஆஃப்டர்நூன் வந்ததுனால இப்போ போட்டு இயங்கலை. வாக்கிங் போகிறதுக்கு ஒரு சூப்பரான face place.
ஆமாம், ஒரு ரவுண்டு போனாலே போதும்.
Walking, jogging, running. ஆமாம், இது எவ்வளோ தூரம் போகுதுன்னு தெரியல, போயினே இருக்குது.
நம்மளும் போய் நேக்கிறோம்ல.
ஆமாம், பார்க்குறப்பவே போயிட்டு வர முடியுமா அப்படின்னு தோணுது. ஆழம் எவ்வளோன்னு தெரில. எதனா ஐடியா இருக்கா ப்ரோ ஆழம்?
கம்மி தான் ப்ரோ.
ஸோ Kalinjur ஏரியை Vellore ட்ரோனியோட பார்க்க போகிறோம். அதில் இருக்கிற ஐலாண்டும் பார்க்கலாம் உங்களுக்காக.
எப்படி இருக்குன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறீங்க, கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். Vellore ட்ரோனி Classic Vellore உங்களுக்கு பிடிச்சிருந்தா அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.